இந்தியாவின் சட்ட மேதை, இந்தியாவை உருவாக்கிய சிற்பிகளில் முக்கியமானவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றில் நான் பொதுமக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு ஆற்றலை, ஒரு உத்வேகத்தை கொடுத்த போராட்டம், நான் கேள்விப்பட்ட போராட்டம், கேள்விப்பட்ட தலைவர் தந்தை பெரியார். அந்த போராட்டம் வைக்கம் போராட்டம் என்று தன்னுடைய வாழ்க்கை வரலாறில் பதிவு செய்திருக்கிறார். இது உண்மை. அப்படிப்பட்ட அம்பேத்கர் அவர்களுக்கு உத்வேகத்தை கொடுத்த அந்த வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு விழா இன்றுதான், 12/12/2024. தந்தை பெரியார் அவர்கள் மொழி தெரியாத ஒரு மாநிலத்தில் அவர்கள் அழைத்தார்கள் என்பதற்காக அந்த வைக்கம் வீதிகளில் தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய உயர் சாதிகளெல்லாம் அவங்கள வந்து கொடுமை செய்கின்ற பொழுது அந்த வைக்கம் போராட்டத்தை முன்னெடுத்து சிறை சென்று அதில் வெற்றியும் கண்டவர். அந்த வெற்றி கண்டு இன்று நூற்றாண்டுகள் கடந்து விட்டது. இன்றைக்கி வந்து இந்த 12ஆம் தேதி 2024 12/12/2024 நூற்றாண்டு விழா நடக்கிறது. இந்த நூற்றாண்டு விழாவுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த வைக்கம் எந்த இடத்துல போராடினாரோ, எந்த இடத்தில் கைது செய்யப்பட்டாரோ அந்த இடத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பாக ஒரு 2-3 மாடியில் மிகப்பெரிய ஒரு அழகிய நினைவு மண்டபம், வைக்கம் போராட்டத்திற்கான நினைவு நூற்றாண்டு மண்டபம் என்று நிறுவப்பட்டுள்ளது. அதை திறந்து வைப்பதற்காக மரியாதைக்குரிய நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அங்கே சென்றிருக்கிறார். நம்முடைய முதல்வருடன் நம்ம தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்களும் சிலர் போயிருக்காங்க. அதே போல் கேரள மாநிலத்துடைய முதல்வரும் அவர்களுடைய இணைந்து சில அமைச்சர்களும் அங்கே போயிருக்காங்க, இந்த விழாவுக்காக போயிருந்திருக்காங்க. அதே போல் திராவிட கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா வீரமணி அவர்களும் அங்கே போயிருக்காங்க தன்னுடைய தோழர்களுடன். ஆனால் இந்த பெரியாருக்கான ஒரு விழா, வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு நினைவு மண்டபம், அப்போ இந்த நினைவு சின்னத்திற்கு ஒரு முக்கியமான திராவிட இயக்க தலைவர் அங்கே நின்றுக்கணும்ல அப்படின்றது என்னோட கேள்வி. கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோம்னா 2002 2003 காலகட்டங்களில் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த அந்த காலகட்டத்தில் இங்கே வந்து சிஎம்மாக இருந்த ஒரு ஜெயலலிதா. அன்னைக்கு வந்து பெரியார் மையம் வந்து டெல்லியில் இருந்தது. டெல்லியில் பெரியார் மையம்னு சொல்லி ஒரு சின்ன இடத்துல இருந்தது. ஆனால் அந்த பெரியார் மையத்தை என்னமோ தெரியல, அங்கே இருக்கிற அவங்க அந்த சங் பரிவார அமைப்புகளுக்கு பெரிய வைத்தறிச்சலாக இருந்து அதை இடிக்கணும்னு சொல்லிட்டு அதை கவர்மெண்ட் ஒரு ஜீவோ போட்டு இடிக்க போகிறாங்க. அப்போ இடிக்க போகிற தகவல் கிடைச்சோன்னையுமே அதை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துக்கெல்லாம் போய் தடையாணை வாங்குறாங்க திராவிட கழகம். ஆனால் அந்த தடையானெலாம் கிழிச்சு குப்பத்தட்டில் போடுற மாதிரி ஒரு நாள் நைட்டு இடித்து தள்ளிட்டாங்க, யார்ட்டையும் சொல்லாமல் இடித்து தள்ளிட்டாங்க. இந்த தகவல் கிடைச்சோன்னே ஐயா வீரமணி அவர்கள் ஒரு மேடையில் அதை பதிவு பண்ணியிருக்கார். நான் அந்த பரபரப்பு கடையில், அந்த பதட்டத்துக்கு கடையில் யாரை தொடர்பு கொள்ளணும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் அது வைகோ அவர்கள் தான் தொடர்பு கொண்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ நான் பேசி முடிச்சப்போ அந்த வீடியோ வரும். அப்படி தான் அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னால் அவங்க ஜெயலலிதா இருந்தாங்க, கலைஞர் அவர்களும் தமிழ்நாட்டில் இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து சொல்கிறது ஒரே ஒரு தலைவர், மக்கள் தலைவர் வைகோ அவர்களை தான் நான் தொடர்பு கொண்டேன் அப்படின்னு சொன்னார். அவர் டெல்லியில் இருந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள்லாம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கழகத்தை தோழர்கள் தலைவர்கள்லாம் கூப்பிட்டு நேராக அதேமாதிரி அப்போது வாஜ்பாய் வீடோடு இருக்கார், அவரையும் அழைத்து கொண்டு போய் வாஜ்பாயோட நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி ஏன் பண்ணீங்க அவங்க அப்படின்னா, அவருக்கு அப்படி நடந்துருச்சா எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே இருக்கக்கூடிய கவர்னர், அதே மாதிரி உள்துறை அமைச்சர் இவங்களாம் அழைச்சிட்டு இவங்க வந்து எந்த இடத்த கேட்குறாங்களோ, பெரியார் மையத்திற்கு எந்த இடத்த கேட்குறாங்களோ 1 ஏக்கரில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் சொன்ன உடனேயுமே அவங்க 1 ஏக்கர் நிலத்தை ஒதுக்கி இன்றைக்கி 5 மாடி கட்டடம் அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக பெரியார் மையம் டெல்லியில், இந்தியாவுடைய தலைநகரத்தில் பெரியார் மையம் வானுயர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் அது வைகோ தான் அப்படின்னு சொல்லி ஒரு மேடையில் மரியாதைக்குரிய ஐயா வீரமணி அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட இடத்தில் தமிழ்நாடு அரசு சார்பு அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்த திராவிட இயக்கத்தை பாதுகாத்த போர்வாளர் இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் தலைவர் வைகோ அவர்கள், அதுவும் குறிப்பாக பெரியார் மையத்தை பாதுகாத்த மக்கள் தலைவர் வைகோ அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்க வேண்டாமா? அது தமிழக முதல்வர் கலந்துக்கிறாங்க, ஐயா கி வீரமணி அவர்கள் கலந்துக்கிறாங்க. இந்த இடத்துல மக்கள் தலைவர் வைகோ அவர்களை அழைத்திருந்தால் இன்னும் மிகவும் சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய ஆதங்கம். வேற ஒன்றும் இல்லை, அந்த ஆதங்கத்தை தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணேன். நன்றி, வணக்கம்.
பாம்னோலி என்ற பகுதியிலே பெரியார் மையம் துவக்கப்பட்ட நேரத்தில் அது வளர்ந்து வந்து மக்களுடைய ஆதரவை பார்த்த உடனே அன்றைய இருந்த உள்துறை அமைச்சர் அத்வானி அவர்களும் கன்னடத்தை சார்ந்த ஒருவரும் அவர்கள் துணை இணையமைச்சராக இருந்தார்கள். நீதிமன்றம் தடை ஆணை, உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றம் தடை ஆணை பிறப்பித்தும் அதை வழக்கறிஞர் கொண்டு போய் சொல்லியும் கேளாமல் புல்டோசரை விட்டு இடித்து தரைமட்டமாக்கினார். அந்த நேரத்தில் நாங்கள் பதட்டப்பட்ட நேரத்தில் நான் தொடர்பு கொண்ட ஒரே ஒருவர் நம்முடைய சகோதரர் வைகோ அவர்கள். உடனே கிடைத்தார்கள், வேக வேகமாக பேசினார்கள். ஆனால் உடனடியாக பலனில்லை என்று சொன்ன உடனே நாங்கள் டெல்லிக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள். போய் பார்த்தோம். அப்போது VP Singh அவர்கள் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்தார்கள். சமூக நீதி காவலர் அவர்கள் எல்லோரும் சென்று பிரதமர் வாஜ்பாய் அவர்களை சந்தித்த நேரத்தில் உடனடியாக அடுத்தபடியாக VP Singh அவர்களும் வைகோ அவர்களும் சொன்னவுடன் 1 ஏக்கரா நிலத்தை கவர்னர் போய் அவர்கள் எந்த இடத்தை கேட்கிறார்களோ அந்த இடத்தை கொடுங்கள் என்று சொன்ன வைத்த பெருமையும் அதிலே 5 மாடி கட்டிடம் பெரியார் மையம் இருக்கிறது என்றால் அதை விட வைகோவின் சரித்திர சாதனைக்கு நாங்கள் எப்படி கைமாறு செலுத்துவோம்? அதற்கு நன்றி செலுத்தத்தான் இந்த விழாவிற்கு வந்தேன். அந்த காலத்தை தாண்டிய காலம் அறிந்து செயல்பட்டு தந்தை பெரியாருக்கு நீங்கள் செய்திருக்கிற மரியாதை இருக்கிறத, அது வரலாற்று ஆவணத்திலும் ஆவணம் என்பதை எடுத்து கூறி.